வீட்டில் பெரிய பல்லி இருந்தால் இது கண்டிப்பாக நடக்கும். நம்ம வீட்டில் இந்த பல்லி ஏன் இருக்குது? இந்த பல்லி இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த பல்லி இருக்கிறது நல்லதா கெட்டதா? இந்த பல்லி இருக்கிறது நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்த அறிகுறியாக காட்டுதா? அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பற்றி தான் விரிவாக தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் இந்த பல்லி வந்து வீட்டில் இருக்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக இந்த பல்லி வந்து இருக்கலாங்க. இந்த பல்லி இருக்கிறது எதை வந்து அறிகுறியாக காட்டுது, எதை வந்து நமக்கு உணர்த்துது அப்படின்னா, ஒரு வீட்டில் பல்லி இருக்குது அப்படின்னா அங்கே தெய்வத்தினுடைய அருள் இருக்குது, தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. அப்போது அந்த இடத்துல வீட்டில் வந்து பல்லி வந்து இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல தெய்வத்தினுடைய அருள் நடமாட்டம் இல்லை அப்படிங்கிறத உணரக்கூடியது தான். அப்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீடுகளில் வந்து நிறைய பல்லி இருக்கு அடித்து விரட்டலாம் அப்படின்லாம் நினைப்பாங்க. நம்ம வந்து சில வந்து பயப்படுறது எதுக்காக தான், பல்லி விழுந்த உணவை சாப்பிட்டா வந்து நமக்கு ஏதாவது உயிர் போயிடுமோ அப்படின்ற பயம்தான் இருக்கும். நீங்கள் வந்து உணவு முகளை வந்து பாதுகாப்பான முறையில் மூடி வச்சுக்குங்க. மற்றபடி வந்து வீட்டுக்குள்ளே பல்லி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் பேசும்போதோ இல்லை ஒரு முடிவு எடுக்கும் போதோ பல்லி வந்து சத்தமிடும். அந்த சத்தமிடுறதை வச்சு கூட நமக்கு அந்த காரியம் நடக்குமா நடக்காதா, தள்ளி போகுமா, இல்லை அந்த காரியத்தை நம்ம செய்யலாமா அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடியது. அதனால வீட்டில் பல்லி வந்து ரெண்டு கலரில் இருக்கும். ஒன்று வந்து இந்த மர கலர்னு சொல்லுவாங்க, அந்த கருப்பு கலரு ஒரு மாதிரி வெள்ளை கருப்பு கலந்த மாதிரியான ஒரு பல்லி இருக்கும். அதுவும் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஒரு பழுப்பு நிறத்தில் வெள்ளை நிறத்தில் இந்த மாதிரியான பல்லிகள் இருக்கும். இந்த மாதிரி எந்த பல்லிகள் இருந்தாலும் மிகவுமே நல்லதுங்க. இப்போது உங்களுக்கு ஒரு சகுனம் காட்டுறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எங்காவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா, இது வந்து எனக்கு நடந்த ஒரு விஷயங்க, அதை நான் உங்ககிட்ட நான் பகிர்றேன். இதுக்கப்புறம் உங்களுக்கும் வந்து அது நம்பிக்கை வரும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு நல்லது கெட்டது மற்றவங்க மூலிமா விட இந்த மாதிரி உயிரினங்கள் மூலியமாகவும் நமக்கு அறிவுறுத்துது. அதாவது நான் வந்து ஒரு பக்கம் வந்து பண விஷயமா வந்து போ போயிட்டுருந்தேன். இதுக்கு முன்னாடி போன இடம் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த இடத்துல பணம் வந்து சக்ஸஸ் ஆகாது. எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகிற மாதிரி இருக்கும், பட் வந்து கிடைக்காது. அந்த டைம்னா எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு வித சந்தேகத்தில் தான் போனேன். அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே வந்து இந்த பெரிய பல்லி இருக்கு இல்லைங்களா, அந்த பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பல்லி, அந்த பல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து வடக்க பார்த்து போச்சு.
வடக்க பார்த்து போச்சு. நானும் வந்து பார்த்துட்டு போயிட்டேன். அது வந்து எனக்கு பெருசாக எந்த விதத்துலேயும் வந்து எனக்கு அப்போது வந்து மைண்டில் வந்து ஸ்ட்ரைக் ஆகலை. பட் வந்து நான் போன இடத்துல நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் வந்து கேட்ட தொகையை விட எனக்கு அதிக தொகை வந்து கிடச்சிது. பணம் வந்து அந்த சமயத்தில் எனக்கு கிடச்சிது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எனக்கு நடந்த ஒரு உண்மை. இதை வந்து நான் ஏன் உங்ககிட்ட இதோட பகிர்றேன் அப்படின்னா, உங்களுக்கும் இந்த மாதிரி விஷயத்தில், அதாவது நம்பிக்கை வேறு, மூட நம்பிக்கை வேறு. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது கண்டிப்பாக அதை நம்ம நம்பலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த உலகத்தில் ஒவ்வொன்றுமே வந்து காரணம் காரியம் இல்லாமல் நடக்காது. அது மாதிரி தான் உங்கள் வீட்டில் பல்லி இருக்குது அப்படின்னா உங்களைய நல்ல விதத்தில் வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு அந்த பல்லி வழி நடத்துது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே வந்து அது வந்து எச்சரிக்கக்கூடியதா. அதனால் இந்த வீட்டில் ப பெரிய பல்லி வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுதான் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னு குழப்பத்தில் இருக்கும்போதும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பல்லி வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து உணர்ந்தவங்கனால மட்டும்தான் இதை வந்து நம்ப முடியும். இது மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய நம்பிக்கையே கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதில் எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நம்ம கவனிக்காமல் போகிறது தான் நமக்கு பெரிய வெற்றிகளை கூட வந்து நம்மளால் இழக்கிறதுக்கு ஒரு சான்ஸாக போயிடுது. அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. இது அடுத்தடுத்து எனக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் பல்லி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. என்ன கலர் பல்லி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியப்படுத்துங்க, நான் சொல்கிறேன் அதுக்கான அர்த்தத்தை. நன்றி.